கத்தருக்கு சூத்திரம் இன்றைய வசனம் நீதிமொழிகள் ஒன்று முதல் இருபத்தி ஆறாம் வசனங்கள் என் மகனே இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக மெய்ஞானத்தையும் நல்லாலோசனையும் காத்துக்கொள் அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமுமாயிருக்கும் அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய் உன் கால் எடரா நீ படுக்கும்போது போது பயப்படாதிருப்பாய் நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும் திகிலும் துஷ்டர்களின் பால் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம் கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார்